இப்போ பார்த்தீங்கன்னா கடலை மாவில் நம்ம பஜ்ஜி போட்டு பார்த்துருப்போம், போண்டா போட்டு பார்த்துருப்போம். புதுசாக நம்ம பணியாரம் போட போகிறோம். வாங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதை பொடுசாக வெட்டிடுவோம்.
அப்படியே சாப் பண்ணிடு. முனி டேய், சரி சரி, படுத்துக்க படுத்துக்க படுத்துக்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடலை மாவு கடையிலே வாங்கிட்டு வந்துட்டோம். அதை பிரித்து கொட்டிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாம். பொடி பொடியாக கட் பண்ணிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு நம்ம 400 கிராம் வாங்கியிருக்கோம். அது 200 கிராமுக்கு ஒரு முட்டை. இப்போ 2 முட்டை நம்ம 400 கிராம் 2 முட்டை ஊற்ற போகிறோம். பச்சை மிளகா இல்லாதனால தனி மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அதில் கொஞ்சம் உப்பு ஆடாயிருக்கும். லைட்டாக நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு தண்ணி நம்ம ஊற்றிக்கலாம்.
என்னடா வெந்துருச்சா? என்ன ஓகேவா?
வந்துருச்சுடா. இந்த
அதுக்கு ஏதாவது சைடிஷு?
இந்த பாப்பா கல், புது கல் நல்லா சூப்பராக இருக்கு பாருடா.
ம், புதுக்கல் இல்லை, இங்கே திருப்பி விட்ட மாதிரியப்பா. இப்போ பார்த்தீங்கன்னா பணியாரம் நல்லா வெந்துருச்சு. ஊசியில் குத்தி எடுத்துக்கலாம்.
என்னாச்சு? ஓகேவா? கருகுது. இப்படி ஸ்பெஷல் கடலை மாவு தானே. இப்போ பார்த்தீங்கன்னா கடலை மாவில் நம்ம சமைச்சதை சாப்பிட போகிறோம். சூப்பருங்க, சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
முழி வாடா, முழி முழிக்கு ரெண்டு எடுத்து வை.
பா. இதா இலை
இங்கே விடு. வாடா முழி, வா. இந்தா.
நல்லா தாண்டா இருக்குது.
சூப்பராக இருக்குதா சார்? டேய் ஒன்று போதுமா? சுடும் போல. இந்தா இதே வாங்கிட்டு போய் போட்டுக்க. வாங்கிட்டு போய் அது பேஸ்ட்டில் போட்டுக்கிச்சு.
அடுத்து நீ தான் பேசிக்கணும்.
இது சுடும் போல. மெதுவாக சாப்பிடு. பஞ்சு பஞ்சாக வந்திருக்கு, சூப்பராக இருக்குது. கடலை மாவில் வந்து நம்ம முத முறையாக வந்து பணியாரம் செஞ்சுருக்கோம். நம்ம முட்டை ஊற்றினோம் இல்லையா, அது எப்படி இருக்குன்னா ஃபஸ்ட்டு வாயில் வச்சோன்னே டேஸ்ட் வந்து ஆம்லேட்டு அந்த டேஸ்ட்டுக்கு வருது. மற்றபடி சூப்பராக இருக்குது, நல்லா வெந்திருக்குங்க. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக அதை பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து என்ன சமைக்கிறான்னு சொல்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நானும் கமெண்டில் வந்து நீங்கள் அடுத்தது சொல்லுங்க சொல்லுங்க சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்கேன். யாரும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. அடுத்து கமெண்டில் சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை நான் சமைச்சு போடுவேன்.
ஓகே நண்பா, வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.